அடியா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்தவையில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவைகளுக்கு பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழ் வாங்கி தருவனாயா. அத மாதிரி என் நம்பி வரை மலை போல நம்பி வரும். மலை போல நம்பி வந்தா பனி போல நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா என்ன குழப்பத்தில் இருக்கிறியே?
அப்பா தெரியலப்பா, எப்போதுமே அப்படியே.
அதெல்லாம் எந்த குழப்பம் வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்பு தாயும் தகப்பனுமா என்னைக்குமே கூட நிக்கிறேன். தகரிமான இல்லை அள்ளிப்பாடியால் இந்த அம்பாரம் போட்டு கொடுத்தரலாம். இதே மாதிரி கூடவே நிற்பேன். தகரிமான இல்லை போதுமா?
சரிப்பா.
ம். சென்னை அடியா தாயி முறையா முறை போட்டு நீ நம்பி வந்து நின்னையாயா. நானும் பல சோதனை உன்னை போட்டுத்தான் பார்த்தேன். ஆனா அந்த சோதனையில மீண்டு வந்து நின்னங்காட்டி உன்ற காரியத்துக்கு பக்கத்துணையா நின்னுட்டான்.
ஆமாப்பா.
நலியா ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நீ நினைச்சபடி அந்த காரியம் சாதிச்சு அரமனை கட்டி ஆண்டு போடலாமப்பா. கவலைப்பட வேண்டாம். இந்த காரியம் தழுங்காது, நடத்தி கொடுத்தாச்சு. தகுதிமாப்போ. சில குழப்பம் வருமான பிரச்சனை நிக்கிறியா. அந்த வருமான பிரச்சனைக்கு கூட வந்து நின்று அது போக கொஞ்சம் ரெண்டு பேருமே ஏறுந்தாலுமா போயிட்டு இருக்குதா இல்லையா?
சரிப்பா.
கோபத்தை எல்லாம் குறைச்சிக்கோனு நான் பாத்துக்கிறேன். அள்ளிப்படியாந்து போறேன் போ.
சரிப்பா. சரி.
திருநாளுக்கு வந்து நில்லாயா.
சரிப்பா, சரிப்பா, கண்டிப்பா கூப்பிட்டு வரேன்ப்பா, கண்டிப்பா.
ஐயா புயல் காத்தாட்ட வந்து நின்ன உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
உங்க குடும்ப ஏட்டுல சென்னை வந்து இன்னைக்கு பல குழப்பத்தில் நின்ன.
ஆமாப்பா.
இன்னைக்கு உன்னை பூத்து குழுங்க நந்தவனமா மாத்தி தரேன்னு சொன்னேன். மாத்தி கொடுத்துட்டுனா தங்க விக்கிற மாட்டம் அலங்கரிச்சாச்சப்பா பட்டி கலங்க வேண்டாம்.
ஆமாப்பா. ஆமா.
இதே மாதிரி என்னை கையேந்தி வா, இன்னும் சில அதிசயத்தை காமிப்பனப்பா. அடியானுக்கு வர்ற அமாவாசைக்குள்ள உத்தரவு போடுறோம்.
சரி.
போதுமா? போ வரப்போ.
அப்படி முன்னாடி போய் அதான் முன்னாடி
புதுக்கோட்டை,
பேசுங்க.
புதுக்கோட்டை
நீங்க தானே
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியா ஐயா? இன்னைக்கு நோவு நொடி இன்னைக்கு மீளாம நிக்குது. இதை நல்லபடியா மீட்டு கொடுன்னு சொல்லி சொத்து பிரச்சனையிலும் இன்னைக்கு ஏறா கூடமா போயிட்டு இருக்குது. இதுக்கும் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? மொண்டி கட்டு போட்டு போட்டு பாக்குறாங்க. மொண்டி கட்டுன்னா செய்வன கட்டு, புரியுதா? செய்வன கட்டை நானும் உடைச்சு உடைச்சு தான் பார்த்துட்டு இருக்கிறேன் ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த கருப்பன் இல்ல அப்படின்ட்டா இன்னைக்கு பட்டியல ஐயோங்கிற சத்தம் கேட்டிருக்குமப்பா. புரியுதா புரியலையா? கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகிரி மணல் முடி எடுத்து எனக்கு கோரிக்கை போட்டிருக்கிறீங்களா? திருவிழாக்குன்னு ஒரு அதிசயத்தை காமிச்சிடுறேன். அதே மாதிரி நோவு நொடி பயக்காதியப்பா, நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். சொத்துக்கு சிக்கல் இல்லாத முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரப்பா.
அப்படியே நேரா போய்க்குதாங்க.
என்னயா
சொல்லுங்க.
தாயே சந்தோஷமா? அடியா சந்தோஷமா? அதெல்லாம் எந்த குறையும் வராது. தகுதிமான இல்லை, நான் பாத்துக்கிறேனாயா. நல்லபடியா அந்த காரியத்தை முடிச்சு நல்லபடியா பேர் வாங்கி கொடுத்தேன். போதுமா? எந்த தங்கு தடையும் வராது. நான் இருக்கிறேன். இந்த புடிதாயி போ வர்றேன். ஒன்னா
முருகேஷ் வாங்கிக்க.
என்ன உடம்பு தொந்தரவு பத்தி போட்டு குழப்பிட்டு நிக்கிறியா? அதெல்லாம் எந்த குறையும் வராதாயா. நான் இருக்கிற போது உனக்கு என்ன வந்து சேர்ந்துரு. கல்யாண காரியத்துல முழு மூச்சா இறங்கு. பங்கமெல்லாம் பாதுகாத்து பட்டி நிறைய வைக்கிறேனாயா. இது சத்திய வாக்கு. போ வர்றேன் போ. பொண்ணா நான் இருக்கிற தகரிமா நில்லு. எந்த குழப்பமும் வச்சுக்கிட்டு நிக்க வேண்டாமாயா. கூடவே தாயும் தாப்பணுமா வர்றேன். காரியத்தை முடிக்கிறனாயா. முடிச்சுக்கோ. போதுமா?
அப்படியே நேரா போய் வாங்க. ஆமா போங்க.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல. தொழில் முறையில இன்னைக்கு தோட்டத்திலையும் சரி மத்ததுலையும் சரி இன்னைக்கு சிக்கலா நிக்குது. இன்னைக்கு எடை கூடு போட்டு பாக்குறாங்க ஐயா, சவால் போட்டு பாக்குறாங்க. அந்த சவாலுக்கு விடை கொடுத்து நீ மனசில் நினைக்கிற மாதிரி சாட்சி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. திருவிழா முடிஞ்ச கையோட ஆடி பூ போச்சு சோறு செலவு பார்த்து நான் எப்படி சம்ஹாரம் பண்ணி காமிக்கிறேனோ அதே மாதிரி காமிக்கிறேன் ஐயா.
அடியா கரூர் ஒட்டி மக புயல் காத்தாட்ட வந்து பிரச்சனை போட்டு வந்து நின்னியாயா. கை விட வேண்டாம், பாதுகாத்து தர்றேன்னு சொன்ன தொழில் முறையில நீ அவசரப்பட்ட, வேண்டாம் பொறுமையா நில்லுன்னு சொன்ன. இன்னைக்கு தொழிலை காப்பாத்தி கொடுத்துட்டுனப்பா. கூட்டாளி வந்து நிக்குது, அதை நடத்தலாமா வேண்டாமான்னு கேட்டு நிக்கிறப்பா. தாராளமா செய்யலாம், எந்த குறையும் வந்து சேராது, கண்ணு கருத்துமா செய்யும். அது போக இன்னைக்கு பூமி பிரச்சனை உனக்கு கை மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறீங்களா? மாத்தி கொடுத்து கடனை அடைச்சு இதே பட்டியல உனக்கு தங்க வைக்கிற மாட்டு அலங்கரிச்சு தாளாட்டி போறனாயா. இது சத்தியமா. போ வரம்போ. மார்த்தாண்டம் மார்த்தாண்டம் அடியா தாயே, இல்லத்தையும் சரி இன்னைக்கு உங்களையும் சரி, இன்னைக்கு மொண்டி கட்டுனா செய்வன கட்டாயா. எதிரி செய்வன கட்டு போட்டு இன்னைக்கு 3 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா.
சொல்லுங்க. ஆமாங்க சாமி.
மொண்டி கட்டுல போட்டு இன்னைக்கு நிக்குதாயா. செய்வன கட்டு இல்லத்துக்குள்ள நோய் நொடி எல்லாம் இடுப்புக்கு கீழே எல்லாம் முடக்கி போட்டாங்க ஐயா. எல்லாத்துக்குமே சிக்கலா நிக்குது. தொழில் முறையும் சிக்கல், காரியமும் சிக்கல், இல்லமும் சிக்கல், இப்படி பல விதத்துல மொண்டி கட்டுல போட்டு அவன் கொட்டி கொடுத்து அவன் சந்தோஷப்பட்டுட்டு நிக்கிறானாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், நீயும் உலகமே சுத்திட்டு வந்துட்ட, எங்கேயும் போய் சரி பண்ண முடியல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. இந்த பாலத்து கருப்பு இன்னைக்கு கட்ட உடைக்கிறனாயா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறேன். நான் சொன்ன கடுவுக்குள்ள உன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலான்னு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்தில வைக்கணும். ஆளுக்கு ஒரு கடி தேய்ச்சி தட்டி பார்க்கணும். புரியுதா? கோபர்னாயா புரியுதா?
அக்கா நீங்களும் பேசுங்க. தள்ளி நில்லுங்க சாமி.
எதுக்கு நிக்க அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா. இன்னைக்கு இல்ல மத்தனை தொழில் முறையும் ஜரிஞ்சு போச்சு, வருமானமும் ஜரிஞ்சு போச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகிரி மண்ணில் அள்ளிப்படியை வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துறனாயா. கட்டை உடைக்கிறனாயா. காலை சுத்துற பாம்பே கொத்தி வேடிக்கை பாக்குது. தகிரி மண்ணில் கட்டை உடைச்சு காப்பாத்தி உன்ற பட்டி என்ன கோபுர கலசம் மாதிரி முன்ன வச்சு அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. இது சத்தியவன். போ வரம்போ.
அப்படியே நேரா போய்க்குதாங்க, அப்படியே போய்க்குங்க. தலை நின்னு
சேலம் பொண்ணா ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இன்னைக்கு தொழில் முறையும் சின்னாபின்னப்பட்டு நிக்குது. கண்ணுகளுக்கும் தங்கத்துகளுக்கும் காரியம் நடக்கணும். இப்படி பல குழப்பத்துல போய் காசு பணத்துலயும் இன்னைக்கு சிக்கலா நிக்குது. இதையும் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. நான் சொன்ன கடுவுக்குள்ள ஆழமா இருந்தாலும் நம்ம தலை வச்சு உன்ற வட்டி கட்டுவத்தில முகவத்தில வச்சு வேடிக்கை காமிக்கிறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், போ கூடவே வர்றம்போ.
சரி,
இந்தா தாய் போக்குவரத்துல இதை வச்சுக்கோ, போ வரம்போ.
தலை நின்று
அடியா நில குழஞ்சு வந்து நிக்கிறாயா உண்டா இல்லையா?
பேசுங்க.
நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில ஏத்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு இல்ல முறை தடுமாறி நிக்குதே. தொழில் முறையும் தடுமாறி போச்சு, இல்லமும் தடுமாறி போச்சு, தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு நாலாவத்துல ஈட்டி பாயிர மாதிரி பாயுதப்பா. இதுல இருந்து மீட்டு என்னை காப்பாத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக சில குடும்ப ஏட்டுல குழப்பத்துல போட்டுட்டு நிக்கிறேன். மரபொருளா சொல்றேன். எதையும் மீட்டு இதே வட்டியில் உன்னைய கட்டு ஒத்தையில முக ஒத்தலை வச்சு காமிக்கிறேனப்பா. இது சத்தியம், புரிஞ்சுதா? கால் கட்டு போட்டு வச்சுக்கிறாங்கப்பா, கட்டை உடைக்கிறேனப்பா, புரிஞ்சுதா? கட்டச்சு உன்ற வட்டி பால் போல பெருக்கி பாலாஜி செல்வத்தை கொடுத்தாரு. காரியம் கை கூட மாட்டேங்குதே, காரியம் தவுந்து தவுந்து நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குதப்பா, தவுந்து தவுந்து போகுது, போற பக்கம் முடியிறமா நிக்குது, நின்னு போயிருது. இப்படி பல குழப்பத்துல வந்து நிக்கிறியாயா. இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை, உள்ளத்துலயும் தெளிவில்லை. இதை முதல் காரியத்தை முடிச்சு பட்டி வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். இதுல அவன் இது இதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எது வேண்டாம், என்னை நம்பி நில்லு. உனக்கு நான் திசை காமிக்கிறேனாயா. திசை காமிச்சு விட்ற பட்டி பால் போல பெருக்கி என்னை கோபுர கலசம் பண்றவன் முன்ன வச்சு இதே பட்டியில கலசம் ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு கொடுத்தாரு. போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தாடா நான் காமிக்கிறவா போ வரம்போ.
அண்ணா போதுங்க, தலை நின்றுங்க, அமைதியா சார்.
அடியா பூமி விற்பனை ஆகணும், அதுக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் நிக்குது. அந்த இடத்துல பங்கம் இல்லாத மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. மீட்டு தந்துறனப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். எந்த விதத்திலும் சிக்கல் இல்லாத மீட்டு போடலாம், புரிஞ்சுதா? பாதையும் வாங்கி கொடுத்துட்றேன், அதையும் வித்து கொடுத்து உனக்கு ஆதாயத்தை கைப்பற்றிருந்தாயா. போதுமா? போ வரம்போ.
வாங்க, பதில் பேசணும், குழந்தைய பிடிச்சிக்கோங்க.
தஞ்சாவூர் அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்கிறியே. போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல, இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு நில குலைஞ்சு வந்து நிக்கிறாயா. இந்த நில குலைஞ்ச பட்டிய இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற, வந்து நில்லுவா. இந்த
வாங்க,
நான் கூப்பிட சொல்றேன்.
பேசவே பிடிச்சிட்டு போய் தம்பி கூட்டிட்டு போவோம். தலை நின்றுங்க தம்பி, பேசு.
தாயே, நான் எப்படி கத்தி மோனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு தெளிவை காணும் தாயி. தொழிலும் நில குலைஞ்சு போச்சு, வருமானமும் நில குலைஞ்சு போச்சு, தங்கத்துகளுக்கும் காரியம் நடக்க மாட்டேங்குது, உனக்கும் அப்படித்தான் தடையா நிக்குது. இது நல்லபடியா நடத்தி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வரனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், உண்டான முயற்சி உன்றது முடிவு என்றது போதுமா? தீர்த்து கொடுத்தனாயா தொழிலையும் பெருக்கிடலாம், செல்வாக்கையும் பெருக்கிடலாம். இன்னும் சில குழப்பத்தை மனசுல போட்டுக்கிட்டு நிக்கிறியாயா, அந்த குழப்பத்துக்கும் தாயும் தந்தையுமா கூட வர்றப்போ இந்த புடிச்சுக்கோ, தொழில் தாபனத்தெல்லாம் கொண்டு போய் கட்டு, இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ, போ வர்றப்போ.
வாங்க, தள்ளி நின்றுக்குங்க, பதில் பேசுங்க. அம்மா
அடியா என்னப்பா ஒன்னும் சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? இதே மாணிக்க அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியப்பா. சாணேர்னா முளைஞ்சிருக்குதாயா, கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து பட்டி அத்தனை மொண்டி கட்டுல போட்டு இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம் போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு காரியம் அத்தனை சேதாரமாகி தங்கத்துக்கும் இடக்கூடாய் வந்து நிக்குது. இதுக்கு விட போட்டு என்னை நல்லது பண்ணி இந்த பட்டியை வாழ வச்சுக்கொண்டு பட்டினோன்ற குடும்பத்தை சொல்றேன், புரிஞ்சுதா? வாழ வச்செல்லாம் தகிரிமா நெல்லு மாற்றத்தை கொடுத்துறனாயா, அவன் தேவை அவனே பண்ற மாதிரி முடிச்சுக்கலாம், ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், நல்லது பண்ணி கொடுத்துறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், பயப்படாத, சொன்னது சொல்லிட்டேன், புரிஞ்சுதா? மொண்டி கட்டப்பா மொண்டி கட்ட நீக்கி நல்லது பண்ணி கொடுத்துறேன். இந்தா இந்த தொழிலுக்கு இது போக்குவரத்துல வச்சுக்க, வாதாயி
தள்ளி நில்லுங்க சார்.
போ வரப்போ. தாயி வரங்கேட்டு வந்து நிக்குதாயா உண்டா இல்லையா தாயி? அவ ஜோசிகார் அதை சொல்றா, இதுவா இதை சொல்றா, அடுத்தவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்க சொல்லி குழப்பிட்டு நிக்க வேண்டாம் தாயி. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா ஆண் வாரிசு அலங்காரம் பண்ணி தரனாயா, இதுல எந்த விதத்துலையும் குறை வந்து சேராது, தகுதிமா நில்லாயா. அது போக சில கொடை போட்டுட்டு நிக்கிறியாயா தொழில் முறையிலுமே அதையும் மீட்டு கொடுத்து இதே பட்டியல் நிறுத்துறனாயா. வாரிசு பெருகுது, பால் பொங்குது, கட்டுப்பத்தில முகப்பத்தில வைக்கிறனாயா. திருநாளுக்குள்ள உனக்கு அதிசயத்து காமிக்கிற வாரிசு கொடுக்கறதாயி. இது சத்திய வாக்கு. இந்தா ஒன்னா முகம் பூசி தனி வாக்கு.
அப்படியே தொங்கட்டு பிடிங்க. பதில் பேசணுங்கப்பா.
அடியா அலங்காரமா இருந்த பட்டி இன்னைக்கு அசந்து போச்சே உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால நிக்கிற பத்தியா, அதே மாதிரி இன்னைக்கு அக்கடியா முழங்கி ஆறா பெருகி வந்து நிக்கிறிய. தொட்டதெல்லாம் நட்டமப்பா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. இல்லத்துக்குள்ளாரையும் சொம்ம, வெளியும் சொம்ம. இதுல இருந்து மீட்டு கொடுத்து அதை முடிச்சு ஆதாயத்தை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போடலாம், தகுதிமா நெல்லு சாதிச்சு கொடுத்துறனாயா, அந்த சிக்கலுக்கும் விட கொடுத்துறேன். போதுமா? கருப்பை கூடவே வந்து சாதிச்சு போடலாம் போ. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? ஐயா நான் இருக்கிற தகுதி மாநில இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் கூட வந்து நிக்கிறனாயா. எல்லாரும் போட்டி போடுறாங்க, உனக்கு வர வேண்டியது வரமாட்டேங்குது. சொத்து பிரச்சனையப்பா, பங்காளி பிரச்சனை. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி நின்று சொத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க, சுகத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு அபிகாரி சாதிச்சுக்கிட்டாங்க, உன்னை என்னை அல்லையா பொறுத்து அளவு கூட்டு போட்டு பாக்குறாங்கப்பா. இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதி மாநில இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிப்பனாயா. அவனுக்கு தன்னை போல வந்து எழுதி கொடுக்கணும்னு இந்த நான் பண்ணி போடுற தகுதி மாநில இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வர சாதிச்சு தந்துடுறனாயா.
சரிங்க சார்.
எடுத்த பக்கம் கூடிய விசிற சொல்.
அப்படியே போய் நேராக போய்க்கிட்டாங்க. தலைவர் இல்லை, தலைவர் பதில் பேசு.
தென்காசி, தென்காசியிலிருந்து வந்திருக்கிறாங்க வரச்சலப்பா. ஐயா பொட்டி மகனே, இல்லத்துக்குள்ள காரியம் அத்தனை சேதாரமாய் நிக்கிறப்பா இல்லையா? அது போக தொழில் முறையும் இன்னைக்கு பலிதமாக மாட்டேங்குதே. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்கிறப்பா. காரியத்தை ஒண்ணு எதிர்பார்த்துட்டு நிக்கிற, அது சிக்கலாவே நிக்குது. கைகூட்டி தரமாட்டேங்கிறாங்க, சிக்கல் பண்ணி வேடிக்கை பார்க்கறாங்க. அதை நல்லபடியா எந்த சிக்கலும் இல்லாம நான் நீ உண்டான முயற்சி எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன். டக்கு டக்குன்னு பதில் வரணும் உண்டா இல்லையா? அதை நல்லபடியா மீட்டு சாதிச்சு தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? இந்த கருப்பை கூடவே வந்து நிக்கிறனாயா 3 நாளுக்குள்ள வர்றப்போ போதுமா?
அப்படியே போய்ங்க தம்பி, பேசுங்க.
தென்காசி அடியா கல்யாண காரியம் தவுந்து வந்துட்டு இருக்குதப்பா, நல்ல காரியம் உண்டா இல்லையா? அதை நல்லபடியா தடை இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக தொழில் முறையும் அப்படித்தான், ஒரு பணம் வந்தா 10 பணம் தெண்டமாய் நிக்குதப்பா. முதல் நல்ல காரியத்தையும் முடிச்சு போடலாம், தொழிலையும் ஏற்படுத்தி கொடுத்துறனாயா, அள்ளி படியாந்து போடலாம். இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, இந்த அம்மாவாசைக்குள்ள மாற்றம் வரும், ஒண்ணு தேடி வரும், முடிச்சு போடு. போதுமா? திருநாள் அன்னைக்கு வந்து நில்லு. அடியா அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா உண்டா இல்லையா? நீ எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தசி விட்டு தெசு மாதிரி நிக்குதாயா. உனக்கு வர வேண்டியது வரமாட்டேங்குது, எல்லாம் கைவிட்டு போய் நிக்குது. எடையும் போட்டு பாக்குறாங்க, இல்லத்துக்குள்ளாரி நிம்மதியில வெளியே நிம்மதியில உண்டா இல்லையா? அதை முடிச்சு அந்த காரியத்தை மோன முடியாத மீட்டு தரணும். இது சத்திய வாக்கு. நீயும் இது வரைக்கும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, எத்தனையோ பக்கம் வந்தும் பார்த்த, நீ கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. நான் இருக்கிற தகுதி மண்ணில் தங்கத்தாயம் போட்டு கட்டுவத்துல முகவத்திலே முடிச்சு தரணும்ப்பா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? மத்ததுக்கு கூட வந்து முடிச்சு கொடுத்துற தெசையும் காமிச்சார்.
அப்படியே போய்க்கிட்டாங்க தலைங்க.
தாயே ஒண்ணு வந்தது கை நழுவி நிக்குதாயா உண்டா இல்லையா?
சொல்லுங்கப்பா. ஆமாங்க.
நல்ல காரியத்துக்கு உத்தரம் கேட்டு வந்து நிக்கிறியாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், அதே காரியம் தேடி வருதாயா, முடிச்சிடலாமா? முடிச்சு கொடுத்துறனாயா. அது போக இல்லத்துக்குள்ள சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குதுன்றதாங்க தங்கத்துக்கு தடுமாறாம தங்கத்தடம் போட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து பேர் வாங்கி தந்துறனாயா, எதிர்பார்த்து நில், முடிச்சு கொடுத்துறனாயா.
சரிங்க. சரி.
அடியா அங்கார கருப்பங்கோட்டையில உள்ளத்துல அக்னியா முழங்குதே உண்டா இல்லையா? கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியல, அநியாயம் நடக்குது. இந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து என்னை வாழ வச்சு அதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ தேவாதி போய் கையேந்தி பார்த்து எத்தனையோ பக்கம் முறையும் போட்ட முறை நடக்கல, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. சிக்கலுக்கும் விட கொடுத்து போடலாம், மொன முடியாத மீட்டும் கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு, பார்த்தலாம் சவாலு, புரிஞ்சுதா இல்லையா? நான் இருக்கிற தகுதி மண்ணில் முத்துமோகம் காமிச்சு முறையா முடிச்சு இதே பட்டியல் நிறுத்தல அப்படின்ட்டா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்குப்போ. போறப்போ கோயம்புத்தூர். ஐயா ஒரு குறிப்பான ஏக்க வந்திருக்கிறியா இல்லையா? தொழில் முறையில இன்னைக்கு வருமானம் பத்த மாட்டேங்குது, இதை நல்லபடியா எனக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடு. மனசுல அது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிறேன். 13 நாள் உத்தரவு போடுறேனப்பா, 13 நாள்ல உத்தரவு போட்டுறேன், கைப்பத்தி கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு. என் திருநாளுக்கு வந்து நில்லு, செஞ்சு போடலாம் போ, வர்றேன் போ.
தள்ளி நின்று பேசுங்க.
தாயி காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இதை நல்லபடியா காரியத்தை முடிச்சு என் பட்டிக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த பாலத்து கருப்பை முன முறியாத காரியத்தை சாட்சி கொடுத்தனாயா? நல்ல காரியத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி கூட வந்து நிக்கிறேன் தாயி. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வர்ற அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம், அமாவாசை முடிஞ்ச கையில் சொன்ன சொல்லு மாறாது போ. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே உண்டா இல்லையா?
ஐயா. ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு காரியம் அத்தனையும் கை கூட மாட்டேங்குது, தவணையாவே போய்கிட்டு இருக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள சேதாரமாயி நிக்குது.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
புரிஞ்சா புரியலையா? அந்த சேதாரத்தை மீட்டு என் கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு திசை விட்டு திசை மாதிரி நிற்க மர ஊர்லாம் உனக்கு எனக்கும் தெரியுற மாதிரி பேசிட்டு வர.
சரிங்க.
திசை விட்டு திசை மாதிரி நிற்கி திசை மாதிரி திசையொட்டி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க. ஆமாங்க.
நான் இருக்கிற தகிரிமா நெல்லு இந்த பாலத்துக்கு கருப்பு இன்னைக்கு உன்ற பட்டி, உன் பட்டினா உன்ற இல்லத்தை சொல்றேனப்பா, முள்ளும் புதருமா நிக்குது, பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்து அதையும் கொண்டு வந்து ஒப்படைச்சிடனாயா.
சரிங்க. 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 சரிங்க.
போதுமா?
சரிங்க.
ஆளாமரம் தலையுது புடி ஓ வரம்போ.
சரிங்க சாமி.
போங்கம்மா, தள்ளி நின்னுக்குங்க.
தாயி கருப்பங்கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? தட்டு மாறாத நில்லு, தட்டை போட்டு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில உன்னை தங்கமுகம் காமிச்சு தடுமாறாம நிறுத்தி தேவட்டில் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. ஆதாயம் பண்ண வருது, புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா?